வணக்கம் நண்பர்களே, இது ஒரு மருத்துவ விழிப்புணர்வு வீடியோ. தூக்கத்தில் உயிர் பிரிதல் நிறைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நேற்று வரைக்கும் நல்லா பேசிக்கிட்டு இருந்தார் மனுஷன், அவருக்கு எந்த விதமான நோய் இருப்பதாகவும் தெரியல. ஆனால் திடீர்னு நைட்டு தூங்குனவர் காலையில் எந்திரிக்கலை. இப்படி நிறைய நம்ம சமகாலங்களில் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இரவில் தூங்கியவர்கள் காலையில் விழிப்பதில்லை. இதில் உறக்கத்தில் உயிர் பிரிதல் என்ற ஒரு சம்பவம் ஏன் நிகழ்கிறது? இதுக்கு மருத்துவ காரணங்கள் என்ன? எப்படி இதை தவிர்ப்பது? சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். சரி, இந்த தூக்கத்தில் உயிர் பிரிதல் அப்படிங்கிறதுக்கு முக்கியமான காரணமாக சொல்லப்படுவது சுவாச தடை. சுவாச தடை என்ன? சுவாசிக்கிறோம், அந்த சுவாசம் அந்த சுவாச பாதை வழியாக உள் ஆக்சிஜன் கிரகிக்கப்படும் என்ற நிகழ்வு தடைபடும் பொழுது, சுவாசம் தடைபடுது, இந்த சுவாச பாதையில் திடீர்னு ஒரு இறுக்கம் ஏற்படுது. இதுக்கு என்ன காரணம்? இதனால்தான் இது, அதாவது உயிர் பிரிவதற்கு இது ஒரு காரணம். அப்போ ஹார்ட் பீட் அதிகமாகும், இது மருத்துவர்கள் சொன்ன காரணங்கள் தான். அப்போது சுவாசம் தடைப்பட்டுனா திடீர்னு அப்நார்மல் ஹார்ட் பீட், இரத்த மன்னிக்கணும், இருதய துடிப்பு அதிகமாகும். இது அதிகமாகி அந்த ஹார்ட் அரெஸ்ட், அந்த மார்பு வலி வந்து இறந்து போகிறாங்க. இந்த சுவாச தடை ஏன் ஏற்படுது? இதுக்கு எண்பது சதவீதம் காரணமாக சொல்லப்படுறது உடல் பருமன். அதாவது தூக்கத்தில் உயிர் பிரிதல் என்ற சுவாச தடை காரணமாக உயிர் பிரிதலில் முக்கிய எண்பது சதவீதம் பேர் உடல் பருமனாக இருக்காங்க. இருபது சதவீதம் பேர் உடல் பருமன் இல்லாமலும் வருகிறது. சரி, இதுக்கு என்ன காரணம் இருக்க முடியும் சுவாச தடை ஏற்படுவதற்கு? இன்னும் இந்த தூக்கத்தில் உயிர் பிரிதலில் வேறொரு காரணங்கள் சொல்லப்படுகிறது. என்ன? அன்கண்ட்ரோல்டு டயபெட்டிக், சர்க்கரை நோய், கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை நோய். கட்டுப்பாடு இல்லைன்னா அதாவது கண்ட்ரோலில் வைக்க முடியல, அந்த இன்சுலின் சுரப்பு குறைவு காரணமாக நீ டயபெட்டிக் வந்தவங்க, சர்க்கரை நோய் வந்தவங்க, இவங்களுக்கும் இவங்களுக்கு என்ன அந்த கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை அளவுனால இருதயம் ஹார்ட் அரெஸ்ட்னு சொல்கிறாங்க இல்லையா, கார்டியக் கார்டியாட்டிக் அரெஸ்ட் அரெஸ்ட் அந்த இருதயம் அடைப்பு என்பது வலி இல்லாமல், இவர் அந்த இருதய அடைப்பு ஏற்படும் போது எந்த வித வலியும் இல்லாமல் லேசாக திணற மாதிரி இருக்கும், ஆனால் உயிர் பிரிஞ்சிடும். இதுக்கு டயபெட்டிக் ஒரு காரணம், அதாவது கட்டுப்பாடு இல்லாத டயபெட்டிக். இன்னொன்று ஹைப்பர் டென்ஷன், உயர் ரத்த அழுத்தம். உயர் ரத்த அழுத்தம் எப்போ ஏற்படுது? மன உளைச்சல் காரணமாக. இதில் ஒரு முக்கியமான பகுதி அதையும் நான் சொல்லிடுறேன். தூக்கத்தில் ரெம், கோர் அண்ட் டீப் மூணு நிலை இருக்குது. நீங்கள் தூங்க ஆரம்பித்து ஒரு முதல் இருபது நிமிஷத்துக்குள்ளே இந்த ரெம் அப்படிங்கிற ஒரு நிலை வரும். அது என்ன ரெம் அப்படிங்கிற நிலைனா, இந்த நிலையில் உங்களுடைய விழி அசைவு இருக்கும்.
உங்களுக்கு நிறைய கனவுகள் தோன்றும். இதுதான் இந்த ரெம். இந்த ரெம் வந்து இந்த ரெம் கால அளவு முதல் ஒரு இருபது நிமிஷத்துலேயோ முப்பது நிமிஷத்துலேயோ வந்துடும். இந்த ரெம் கால அளவில் ஏற்படுற கோளாறுகள் தான் உங்களுக்கு மன உளைச்சலுக்கான காரணம்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த நேரத்தில் தான் ட்ரீம் எல்லாம் அந்த மைண்ட் ஃப்ரெஷ் ஆகுறது. ஃப்ரெஷ் ஆக ஆரம்பித்து அப்புறம் கோர் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து டீப்பு போகுது. மூணு நிலை தான் தூக்கத்துடைய நிலையாக மருத்துவர்கள் சொல்கிறாங்க. இதில் இந்த ரெம் அப்படிங்கிற இது வந்து குறையுது. என்ன காரணத்தினால அது குறையும்? பயங்கரமான கனவுகள். கனவுகள்லேயே ரொம்ப பயங்கர பயங்கரம்னா அதாவது ஒரு உங்களை அச்சுறுத்தக்கூடிய, நீங்கள் இதெல்லாம் அச்சப்படுவீர்களோ அந்த அச்சுறுத்தக்கூடிய பிம்பங்கள் மனதுக்குள் தோன்றுவது. அது அப்படி தோணுது அப்படின்னா மன உளைச்சல் அதிகமாகுது. மன உளைச்சல் அதிகமானால் தான் அந்த ரெம் குறையுது. ரெம் குறைஞ்சதுன்னா ரெம் அப்படிங்கிற கால அளவு தூக்கத்தினுடைய முதல் பகுதி குறையுது. அந்த ரெம் நிலை குறையும் பொழுது மன உளைச்சல் அதிகமாகி ஹைப்பர் டென்ஷன், உயர் ரத்த அழுத்தம் ஏற்படுது. இந்த உயர் ரத்த அழுத்தம் கட்டுப்பாடு இல்லாமல் இருந்தாலும் தூக்கத்தில் உங்கள் உயிர் போவதற்கான வாய்ப்பு அதிகம். சரி, இதெல்லாம் எதனால் ஏற்படுதுன்னு இருக்குல்ல. முதல்ல டயபெட்டிக், அதுக்கு காரணங்கள் நிறைய சொல்லியாச்சு. இன்சுலின் சுரப்பு குறைவு. இன்சுலின் ஏன் சுரப்பு குறைய குறைவாகுது? மன உளைச்சல், ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கவங்களுக்கு. ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும்போது இன்சுலின் சுரப்பு குறைஞ்சிரும். காரணம், ஸ்ட்ரெஸ் என்பது ஒரு வகையான வேதியியல் சுரப்பிகள், மூளையில் சுரக்கக்கூடிய ஒரு வித வேதியியல் சுரப்பிகள், இந்த கெமிக்கல் பேலன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கெமிக்கல். இது இன்சுலினுடைய இன்சுலின் சுரந்தாலும் அதனுடைய வீரியத்தை குறைக்கும். அப்போ தான் சர்க்கரை நோய் அதிகமாகுது. ஸோ மன உளைச்சல் ஒரு மூல காரணமாக இருக்கிறது. இந்த ஸ்ட்ரெஸ் வந்து is main factor அப்படின்றாங்க. ஒன்று. இரண்டாவது லைஃப் ஸ்டைல் டிசீசஸ், அதாவது வாழ்க்கை முறை மாறியதால் ஏற்படும் நோய்கள். வாழ்க்கை முறை, அதாவது மெட்டபாலிசமே மாறுது, உடல் இயங்கும் விதம் மாறுது. எப்படி? இரவு பணி செய்கிறவங்க, இந்த ஐடியில் ஒர்க் பண்ணுற, அதான் ஐடியில் ஒர்க் உங்களுக்கு பூரா அப்படி வரணும்னு சொல்லல, இரவில் வந்து கண் முழிச்சு வேலை செய்கிறாங்க. பகலில் வந்து அவங்களுக்கு சரியாக தூக்கம் கிடைக்கிறதில்ல. ஏன்னா பகல் நேரம் என்பது எப்போதும் சத்தங்கள் நிறைந்ததாகவும் வெளிச்சங்கள் அதிகமாகவும் இருக்கும். அப்போ உடல் வந்து அவ்வளோ எளிதாக தூக்கத்துக்கு போகாது, டயர்ட்னஸ் தான் இருக்கும். அது கொஞ்சம் நேரம் தூக்கம் வரும், அதுக்கப்புறம் அந்த தூக்கம் கெட்ட வாய்ப்பு. இது லைஃப் ஸ்டைல் டிசீஸ். அப்போ இரவு நேரத்தில் அவங்க சாப்பிட்ற உணவுகள், உணவு பழக்கங்கள், துரித உணவு, ஃபாஸ்ட் ஃபுட், இது மாதிரி உணவு, அதாவது வாழ்வியல் மாற்றங்களால் ஏற்படும். அந்த வாழ்வியல் மாற்றங்கள் ஏற்படுறதுனால உடல் இயங்கும் விதம், இந்த மெட்டாபாலிசம் வந்து மாறுது. இதுவும் இந்த லைஃப் ஸ்டைல் டிசீஸும் இரவு உயிர் பிரிதல் என்பதற்கு ஒரு காரணமாகிறது. முன்னாடியெல்லாம் நாற்பது வயசு வரைக்கும் ஒரு ஒரு பருவம், நாற்பது டு ஐம்பது ஒரு பருவம், சாரி நாற்பது டு அறுபது, அறுபதுக்கு மேல் ஒரு பருவம் என்று மூன்றாக பிரித்து வைத்திருந்தார்கள். இப்போது அப்படி இல்லை. மிக இளம் வயதிலேயே இந்த கார்டியாக் அரெஸ்ட், அதாவது இருதய அடைப்பு என்பது ஏற்பட்டு விடுகிறது. இப்போது முப்பது நாற்பது வயசுக்குள்ளே வந்துடுது. அதுக்கு காரணம் இந்த லைஃப் ஸ்டைல் டிசீஸ் தான் அப்படின்னு மருத்துவர், இதெல்லாம் மருத்துவர்கள் சொல்கிறது தான். அப்போது இரவில் தூக்கத்தில் உயிர் பிரிதல் என்பது இருதயம் தன்னுடைய தன்னுடைய அதிகப்படியான பளுவினால் அது நின்று விடுகிறது, துடிப்பது நின்று விடுகிறது. அது எப்போ நடக்குது அப்படின்னா டயபெட்டிக் அதிகமாக இருந்தால் குரட்டை விடுபவர்களுக்கு அது வரும். காரணம், குரட்டை ஏன் விடுகிறார்கள் என்பதற்கும் கா காரணங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஒரு தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். அந்த சுவாச பாதை அடைப்பு என்பதால் தான் குரட்டை வருது. இந்த குரட்டை வந்து சளி பிடிச்சிருக்கும் போதோ காய்ச்சல் அடிக்கும் போதோ காய்ச்சல் அடிச்சிருக்கும் போதோ வந்ததுன்னா அது வந்து ஒரு பெரிய பாதிப்பு இல்லை. ஆனால் ரெகுலராகவே அதிகமாக குரட்டை சத்தம் வருகிறது என்றால் சுவாச பாதை அடைப்பு என்று அர்த்தம். அதாவது சுவாச பாதை அடைக்கும் பொழுது ஏற்படும் அதிர்வுகள் தான் குரட்டையாக வெளியே வரதா மருத்துவர்கள் சொல்கிறாங்க. சரி, இதெல்லாம் எப்படி நம்ம சரி பண்ணுறது, இது எப்படி தவிர்த்துக்கிறது? என்ன பண்ண சொல்லிட்டேன், உடல் பருமன், டயபெட்டிக், ஹைப்பர் டென்ஷன், ஸ்ட்ரெஸ் எல்லாம் சொல்லிட்டேன். இதில் இதை இதில் இதை தவிர்க்கிறதுக்கு என்ன மருத்துவம் மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முன்னாடியெல்லாம் ஐம்பது வயசு மேலே ஆயிடுச்சுன்னா இல்லை நாற்பது வயசு மேலே ஆகிட்டாலே நீங்கள் வந்து மருத்துவ பரிசோதனை, முழு உடல் மருத்துவ பரிசோதனை வருடத்துக்கு ஒரு முறை பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு ஜெனரலான ஒரு அறிவுரை மருத்துவர்கிட்ட கிடைக்கும். ஆனால் இப்போல்லாம் ஆறு மாதம் ஒருக்க பண்ணிக்கங்கன்றாங்க. அப்போது கிட்னி ஃபங்க்ஷன், லிவர் ஃபங்க்ஷன், வேறு அவங்களுக்கு ஹார்ட் எப்படி ஒர்க் ஆகுது, மற்ற உடல் உறுப்புகளெல்லாம் எந்த அளவில் ஆரோக்கியமாக இருக்குது, இதெல்லாம் வந்து ஆறு மாதத்துக்கு ஒருக்கே செக் பண்ணிக்கங்கன்னு சொல்கிறேன். காரணம், நம்முடைய லைஃப் ஸ்டைல் மாறுது, நாம் அதிகமாக வாழ்க்கை முறை மாற்றங்களை சந்திக்கிறோம், அதனால் அதை செக் பண்ணிக்கன்னு சொல்கிறது. ஸோ இது ஒரு இது எல்லாம் சரி பண்ணக்கூடியது தான், சரி செய்யக்கூடியது தான். எது? உடல் பருமன், இந்த இர தூக்கத்தில் உயிர் பிரிதல் என்பதை நாம் தவிர்க்கலாம். எப்போது? மருத்துவருடைய ஆலோசனைகள், மருத்துவ பரிசோதனைகள், இப்போ சொன்ன காரணங்களெல்லாம் நீக்கிறதுக்கு ஒரு மருத்துவ பரிசோதனைகள் இதெல்லாம் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு இதெல்லாம் தவிர்க்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இதையும் தாண்டி நற்சிந்தனை, பிராணாயாமம், யோகா இது போன்ற ஒரு ஒரு மருத்துவ பலன்களை அளிக்கக்கூடிய உடற்பயிற்சிகள் இதுவெல்லாம் கூட நம்மளுடைய நோயை தவிர்க்கும். ஸோ இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். இது ஒரு doctor, I am not a doctor, நான் மருத்துவர் அல்ல, இருப்பினும் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு என்பதற்காக தான் இந்த வீடியோ. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். விழிப்புணர்வு உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்துச்சுன்னா நிறைய ஷேர் பண்ணுங்கள். நன்றி.